கவிஞன் என்ற முறையில் கவிதையும் கருத்தும். வாய்ப்புங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் கிடைக்குது. அது அந்தந்த ஃபீல்டை பொறுத்து இருக்கு. இப்போ நீங்கள் கிரிக்கெட் வீரராக இருந்தீங்கன்னா 11 பேரில் 11 பேருக்கும் வாய்ப்பு ஒரே மாதிரி கிடைக்கிறது இல்லை. ஆனாலும் எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கும். கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக்கிறவங்க முன்னாடி வராங்க. நீங்கள் எப்படி அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறீங்களோ அதை பொறுத்து இருக்கு. நம்ம விட்டுட்டோம்னா அதை இன்னொருத்தர் செய்யறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதை நினைக்கும் போது எனக்கு தோன்றிய சில வரிகள் இந்த கவிதை. வாய்ப்புகள் மாறிக்கொண்டே இருக்கும். நீ முந்திக்கொள், இல்லையெனில் நீ பின்தங்கி விடுவாய். நேரத்தின் மதிப்பு நொடிகளில் கூட அதிகமாக இருக்கும். நொடிகளில் கூட அதிகமாக இருக்கும். என் கிறுக்கல் வரிகளுடன்.